இன்றைக்கி நம்ம சப்பாத்தியும் பன்னீர் பட்டர் மசாலாவும் செய்ய போகிறோம். இது வந்து டூ டேஸ்க்கு முன்னாடி நம்ம ஹோம்மேடாக செஞ்ச பன்னீர். இதை வந்து ஃப்ரீஸ் பண்ணியிருந்தோம். இப்போ இதை வந்து வெளியே எடுத்து வச்சிடலாம். இன்றைக்கி வந்து அதை வச்சு பன் பன்னீர் பட்டர் மசாலாவும் நம்ம வந்து சப்பாத்தியும் செஞ்சு சாப்பிட்றலாம். நம்ம வந்து மசாலாவுக்கு வந்து ஒரு கிரேவி ரெடி பண்ணணும். அதுக்கு டூ ஹண்ட்ரட் கிராம் பன்னீருக்கு இந்த இந்த மெஷர்மெண்ட் ஓகே. ஒரு வெங்காயம், நாலு தக்காளி, குட்டி தக்காளி தான் நாலு, இவ்வளோ இஞ்சி, மூணு பல் பூண்டு. இது மட்டும் நம்ம வந்து வணக்கிக்கலாம். நல்லா எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் காயிட்டும். எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற ஒரு வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். ஒரு துண்டு இஞ்சி, மூணு பல் பூண்டு. வெங்காயம் வணங்குறதுக்காக நம்ம கொஞ்சம் சால்ட்டு போட்டுப்போம். நம்ம ரொம்ப ஃபார்முலாலாம் பேச மாட்டோம், ரொம்ப கேஷுவலாக தான் பேசணும் நம்ம. இப்போ இதில் வந்து நம்ம தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி நல்லா வணங்கட்டும். அதுக்கப்புறம் இந்த டிஷ்ஷோட ஹீரோவை நம்ம ஆட் பண்ணிக்குவோம். தக்காளி நல்லா வணங்கிருச்சு. இப்போ வந்து முந்திரி பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். முழு முந்திரியாக இருந்தால் அஞ்சு முந்திரி பருப்பு, இது அரை முந்திரி அப்படிங்கிறதுனால இதில் வந்து பத்து பருப்பு நான் சேர்த்திக்கிறேன். இது கொஞ்சம் நல்லா ஃப்ரை ஆகும். இது ரொம்ப சிம்பிளான டிஷ் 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 தான். இதை வந்து சப்பாத்தி, நான் இது கூடலாம் வச்சு சாப்பிடும்போது சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். இது நல்லா வணங்கிருச்சு. இது வந்து ஆறுற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இந்த கேப்பில் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இது வந்து ஃப்ரீஸ் பண்ணதுனால கொஞ்சம் கெட்டியாக இருக்குது. இது வந்து சுடுதண்ணி காய வச்சு அதில் லைட்டாக ஒன் மினிட் வந்து போட்டு எடுத்தோம்னா நல்லா சாஃப்ட் ஆயிரும். அதுதான் நம்ம பண்ண போகிறோம். அதை சுடுதண்ணி வச்சுருக்கேன். நம்ம கிரேவி ரெடி பண்ணிடலாம். அதுக்கு வந்து பட்டர் இருந்தால் போட்டால் சூப்பராக இருக்கும். ஆனால் நான் ஆயில் சேர்த்திக்கிறேன். ஆயில் சூடேறினதுக்கப்புறம் வாசனைக்காக ஒரு பட்டை, ரெண்டு ஏலக்காய், ஒரு பிரிஞ்சி இலை, கொஞ்சோண்டு சோம்பு சேர்த்துக்கலாம். இதுக்கப்புறம் நம்மளோட பேஸ்ட் வந்து ஆட் பண்ணிக்கலாம். கூட நம்ம வந்து கொஞ்சோண்டு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ தண்ணி தேவைப்பட்டாலும் ஆட் பண்ணிக்கலாம். போதும்.
இதில் நமக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி நம்ம உப்பு சேர்த்துருக்கோம், அதனால பா லைட்டாக மட்டும் சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்ததுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் கரம் மசால், அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள். காஷ்மீரி சில்லி பவுடர் இருந்தால் கலர் வரும், ஆனால் அது இல்லைனால நம்ம நார்மல் மிளகாத்தூளே ஆட் பண்ணிக்கிறோம். இப்போது நம்ம அரை ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கலாம். தக்காளியில் வர்ற புளிப்பு சுவை வந்து தே கொஞ்சம் கம்மியாக இருக்கணுங்கிறதுக்காக தான் நம்ம வந்து சுகர் ஆட் பண்ணிக்கிறோம். இப்போ இது வந்து ஸ்லோ ஃப்ளேமில் டென் மினிட்ஸ் வந்து கொதிக்கட்டும். நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம பன்னீர் ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து ஆல்ரெடி ஃப்ரை பண்ணியும் போட்டிருக்கலாம், ஆனால் சாஃப்டாக இருக்கங்காட்டிக்கு நான் அந்த மாதிரியே ஆட் பண்ணிக்கிறேன். இந்த டேஸ்ட் எங்களுக்கு பிடிக்கும், பாப்பாவுக்கு ரொம்ப பிடிக்கும் பன்னீர். இது ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மட்டும் சிம்மில் இருக்கட்டும், அதுக்கப்புறம் நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வந்து ஃபைவ் மினிட்ஸ் ஆயிடுச்சு, நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்குது பாருங்கள், பார்த்தாலே சாப்பிடணும் போல் இருக்குது. அடுத்து நம்ம சப்பாத்தி ரெடி பண்ணிடலாம். ஃபைவ் மினிட்ஸ் ஆயிடுச்சு, நம்ம பன்னீர் வந்து ரெடி ஆயிடுச்சு. இது கூட லாஸ்ட்டாக கஸ்தூரி மேத்தி இருந்தால் ஆட் பண்ணலாம், என்கிட்ட இல்லை அதனால் ஆட் பண்ணல. ஆனாலும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். என்னோடய சப்பாத்தி எப்படி இருக்குது? மசாலா
சூப்பரா இருக்கு அம்மு.
ம் நீ சொல்லி பட்டோ.
Super nice.
Thank you.